Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருக்குது. ஆனால் இந்த தேர்தல் ஒரு கட்சிகளுக்கு மத்தியில் பார்க்கும்போது வெற்றி வெற்றி அல்ல, தோல்வி தோல்வி அல்ல அப்படின்ற ஒரு பார்வையில் தான் அரசியல் கட்சிகளை அணுகிட்டு இருக்காங்க. ஆனாலும் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கப் போகிறது அப்படின்றதுல ஒரு மோடிக்கு ஒரு பெருமிதம் இருக்க தானே செய்யும்.
நிச்சயமாக இது வந்து யாருமே எதிர்பாராத ஒன்று. நம்மளாம் ஆதாரத்தோடு தான் பேசியிருக்கிறோம். நம்ம பேசின பேச்சுக்கள் இன்னும் நம்ம வலைதளங்களில் வீடியோ இருக்குது, நம்ம சேனல் இருக்குது. நான் கொடுத்த வெளியில் பல சேனல் கொடுத்த பேட்டியும் அப்படியே இருக்குது. நான் இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பதுக்குள்ளே கூட்டணியே அடங்கிடும் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் பாஜக தனித்து வந்து டூ ஃபார்ட்டியும் கூட்டணியோட டூ நைன்ட்டியும் வந்துருச்சு. ஆனால் வந்து மோடி வந்து ஹார்டிக் பிரதமராக வந்திருக்கிறார், ஹார்டிக் அடித்து விட்டார்லாம் சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை மோடி இந்த முறை தோல்வி அடைந்ததாகத்தான் என் பார்வையில் நான் பேசுகிறேன்.
இது வந்து முந்நூற்றி மூன்று தாண்டி கடந்த முறை பெற்ற எண்ணிக்கையை பெறவில்லை என்பதா, இல்லைன்னா அவங்க நானூறு இடங்கள் சொல்லிட்டு இருந்தாங்களே அதை எட்ட முடியவில்லை அப்படின்றதுனால தோல்வின்னு பார்க்குறீங்களா?
இந்த முறை வந்து அவங்க வந்து டூ தேர்ட்டி டூ ஃபார்ட்டிக்குள்ளே கூட்டணியோட முடிவாங்க. இண்டிவிஜுவலாக ஒன் எயிட்டி டு டூ ஹண்ட்ரடுக்குள்ளே போவாங்கன்றதான் எல்லாருடைய தேரியும். அதுதான் நம்ம பேசியிருப்போம், நம்ம தராஷியாம் சார் பேசியிருப்பாங்க, பல விவாத மேடையில் கூட எல்லாரும் பேசினார்கள். ஆனால் இதை தாண்டி ஏன் அவங்க வந்து இவ்வளோ அளவுக்கு போனாங்கன்னா, மீடியா, அத்தனை மீடியாக்களும் போலியாக பாஜகவை தூக்கி நிறுத்தின. அதாவது காங்கிரஸை வந்து எப்படியெல்லாம் வந்து டம்மி பண்ண முடியுமோ வந்து ராகுலுடைய பாத யாத்திரையை எந்த சேனலும் ஒளிபரப்பவில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா பேப்பரில் வரும், சேனலை வந்து நீங்கள் ஒளிபரப்பே இருக்காது, யூடியூப்பில் போட்டிருப்பாங்க.
இந்த எக்ஸிட் போல்ல கூட வரைக்குமே பாஜக தான் நான் சொல்றேன்.
ஆமாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை எப்படி முடக்க முடியும், மீடியா வைஸ் முடக்கிறது. கடைசியாக காங்கிரஸ் கட்சி வந்து பண விவகாரத்தில் முடக்கிறது, அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி பணத்தை எடுக்க முடியாமல் டார்ச்சர் பண்ணுறது கட்சியை, காங்கிரஸ் கட்சியை.
கட்சி கட்சி
ஸோ இப்படியெல்லாம் காங்கிரஸ் கட்சி முடக்கியை விட்டு நீங்கள் கை காலை கட்டிட்டு கூட ஓட்டப்பந்தயத்துக்கு வாண்டுற மாதிரி தான் பாஜக. ஸோ இத்தனை தந்திரங்களை செய்து நானூறு இடங்களை பிடித்து விடுவோம் என்று போலியாக பிரச்சாரம் செய்ததன் விளைவு அவங்க இண்டிவிஜுவலாக டூ ஹண்ட்ரட்லேருந்து டூ ஃபார்ட்டி வந்திருக்காங்க. இதுதான் யதார்த்தம். இதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் ரெண்டு பேர் லெவல் பிளேயர் எப்படின்னா, நான் நீங்கள் நானும் ஒரே மாதிரியான சம பலத்தோடு தான் போட்டிக்கு நம்ம வந்து வரணும் மேடைக்கு. நீங்கள் வந்து நோஞ்சான இருந்து நான் பலசாலியாக இருந்து குத்துச்சண்டை போட்டிக்கு வாங்கினா எப்படி, அப்படி தான் காங்கிரஸ் அழைக்கப்பட்டது. ஸோ இதையெல்லாம் கடந்து நீங்கள் மோடியோடைய வெற்றி எப்படின்னா, கடந்த முறை நீங்கள் வாரணாசியில் பெற்ற வெற்றி என்ன, எத்தனை லட்சம்? நாலரை லட்சத்துக்கு மேலே. முதல் முறை ஒன்றே முக்கால் லட்சம், ரெண்டாவது முறை நாலரை லட்சம், மூணாவது முறை எவ்வளோ வின் பண்ணணும் நீங்கள்? அஞ்சு லட்சத்துக்கு மேலே தொடணும். ஆனால் முதல் நான்கு ரவுண்டில் சுற்றுகளில் நீங்கள் பத்தாயிரம் வாக்கு கீழே போயிட்டீங்க. அந்த இடத்திலே மோடி தோல்வி அடைந்து விட்டார். ஒரு பிரதமராக இருப்பவர் விஸ்வகுரு, பயாலாஜிக்கலாக பிறக்கல, கடவுளுடைய பிறவி, இப்படியெல்லாம் சொல்கிற பிரதமர் மோடி அந்த இடத்துல எந்த மாதிரியான வாக்கு வித்தியாசத்தை காட்டியிருக்க வேண்டும். இப்போது காந்தி நகரில் குஜராத்தில் போட்டியிடுகிறார் யார்? அமித்ஷா. ஏழு லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்கிறார். அப்போ உங்க கூட இருக்கிற அமித்ஷா அவர்கள் ஏழு லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்கிறார். பிரதமர் தொகுதி எத்தனை ரோடு போட்டிருப்பீங்க, எத்தனை பாலம் கட்டியிருப்பீங்க, எப்படி இழைச்சிருப்பீங்க?
தன்னுடைய தொகுதிக்கு என்ன செய்தார், அந்த தொகுதி மக்களை எப்படி கவனித்து கொண்டார், அந்த விஷயத்தை பிரதமர் மோடி தவற விட்டார்னு நினைக்கிறீங்களா வாரணாசி?
இல்லை, நலத்திட்டங்களை செய்திருக்கலாம், சோசியல் வெல்ஃபேர் நிறைய செஞ்சிருக்கலாம், நான் அதெல்லாம் சொல்லலை. ஆனால் அங்கே மக்கள் உங்கள் மேல் வெறுப்பில் இருக்க உத்தரப்பிரதேச மக்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். குறிப்பாக மோடி போட்டியிட்ட வாரணாசி அந்த தொகுதி மக்கள் பரமாத்மாவுக்கு பயத்தை காட்டி விட்டார்கள். இப்படி நம்ம சசிகுமார் இயக்கத்தில் சுப்பிரமணியபுரம்னு ஒரு படம் வந்தது. அதில் இவர் ஜெய்யும் சசிகுமார் நடிப்பாங்க. ஒரு இடத்துல வந்து போய் மாட்டும் போது அவர் மார்டர் பண்ணுறதுக்கு வருவாங்க. அப்போ உண்மையிலே ஜெய் பயந்துருவார். அப்போ சொல்லுவா அப்படி, பரமா எனக்கு மரண பயத்தை காட்டிட்டாங்க பரமா அப்படிவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மரண பயத்தை பரமாத்மாவுக்கு வாரணாசி மக்கள் காட்டி விட்டார்கள். ஸோ அப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு? நீங்கள் நாலு ரவுண்டில் நீங்கள் டவுன் ஆகுறீங்கன்னா அப்போ உங்களுக்கு ஏன் ஓட்டு விடல? இதில் வேற வந்து தமிழ்நாட்டில் போட்டிடணும், தமிழ்நாட்டில் போட்டிடணும் ஒரே குரல், ராமநாதபுரத்துக்கு வரணும்னு.
ஒருவேளை ராமநாதபுரத்தில் வந்து போட்டி இருந்திருந்தா இந்நேரம் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு கூட வெற்றி வாய்ப்பு அதிகமாக கிடைச்சிருக்குமா மோடியோடு சேர்ந்து?
அப்படிலாம் நம்ம சொல்ல முடியுங்களா? நம்ம பார்க்குறோம்ல, யதார்த்தம் பார்க்குறோம்ல. சில தொகுதிகளை தவிர்த்து விட்டு ஸ்டார் கேண்டிடேட் நல்லா வாக்கு வாங்கியிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது பாஜக மட்டுமல்ல, ops வாங்கியிருக்கிறார், டிடி வாங்கியிருக்கிறார், நைனார் வாங்கியிருக்கிறார்,
இத்தனைக்கும் அவர்களாம் அவங்களுடைய சின்னத்தில்.
ஆமாம் ஏசிஎஸ் வாங்கினா முகம் ஒரு நல்ல ஒரு தெரிந்த முகங்கள் நன்றாக வாங்கியிருக்கிறார்கள். அப்படிதான் தெரிந்த முகமாக மோடி ராமநாதபுரத்தில் போட்டியிட்டால் அவரும் கொஞ்சம் வாங்கியிருப்பார். ஜெயித்திருப்பாரா தோற்றிருப்பாரான்னு நம்ம விவாதம் பண்ண முடியாது. க நாற்பதுக்கு நாற்பது வாங்கின மாதிரி அதில் காலியாக இருந்தால் பாவம் மோடியுடைய கனவு இன்னும் தகர்ந்து போயிருக்கும். நல்ல வேளை தமிழ்நாடு பாஜக தலைமையினுடைய பேச்சை கேட்காமல் வாரணாசியோடு மோடி நின்று விட்டார். அந்த வகையில் நான் என்னை பொறுத்தவரை இந்த முறை ஆர்டிக் பிரதமராக பதவி ஏற்கலாம், பாஜக ஆட்சி அமைக்கலாம். ஆனால் முதல் நான்கு சுற்றில் மோடி பின்தங்கிய போதே மோடி தோற்றுவிட்டார் என்றுதான் நான் பொருள் கொள்கிறேன்.
இனி அடுத்த தேர்தலாக இருந்தால் அவரும் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துருவார் மோடி அப்படின்றது கூட இருக்குமா?
இல்லை, மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்து அவர் எழுபத்தைந்து வயது கடக்கும்போது அவர் வந்து இருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். பதவி விட்டு விலகிடுவார்னு நினைக்கிறேன். அடுத்து உங்களுக்கு யாராவது கொடுக்கலாம். ஏனென்றால் எழுபத்தைந்து வயது ஒரு கிரைட்டீரியா வச்சுருக்காங்க. அவருடைய திட்டம் என்னன்றதை நான் இப்போ சொல்கிறேன். இது ஒரு ஸ்கூப் நியூஸ் தான். என்னென்னா, அவர் வந்து இமயமலையில் ஒரு போய் ஒரு முனிவர் போல ஒரு கோயில் கட்டி கொண்டு அமர்ந்து விட வேண்டும் என்று ஒரு திட்டம் வைத்திருப்பதாக ஆர்எஸ்எஸ்ஸிலும் அவங்க கட்சி சார்பிலும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அவருக்கு வந்து எழுபத்தைந்தில் ஓய்வு பெற்றுவிட்டு போய் இமயமலையில் ஒரு தவ முனிவராக, தன்னை ஒரு கடவுளுடைய பிறவியாக காட்டிக்கொள்வதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாகத்தான் ஆர்எஸ்எஸ் சொல்கிறாங்க, நான் சொல்லலை.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் கட்சி வளர்ந்துருக்குது, இப்போ வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது என்றதெல்லாம் அவரே அண்ணாமலையே சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறாரு.
ட்வீட் போட்டிருக்காரு.
ஆமாம், இப்போ பாஜக உண்மையிலே வளர்ந்துருச்சா? அண்ணாமலை அதுக்கான கிரெடிட் முழுவதும் அண்ணாமலைக்கு தான் போகுமா? அண்ணாமலை வந்து நீ பாஜகவை தமிழ்நாட்டின் அசைக்க முடியாத மாநில தலைவராக இருப்பாரா?
எப்படி ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் பாஜக வெற்றி, மோடி தோல்வின்னு சொன்னனோ, தமிழ்நாட்டில் பாஜக தோல்வி, அண்ணாமலை வெற்றி. என்னுடைய பார்வை இது. காரணம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூணு புள்ளி ஆறு ஆறாக இருந்த வாக்கு சதவீதத்தை இந்த முறை வந்து பதினொன்று புள்ளி ரெண்டு நாலு அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்குறாங்க. சில பேர் வந்து அவர் போட்ட ட்வீட்டில் பத்து புள்ளி சில்லறை போட்டிருக்காரு. நம்ம ஸ்டேட்லலாம் நம்ம இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் கொடுக்குறது ஒன்பது புள்ளி ஆறு நாலு கொடுக்குறாங்க, சிங்கிள் டிஜிட்டாக கொடுக்குறாங்க. கூட்டி கழித்து பார்த்தா ஒரு இரட்டை இலக்கத்தை பாஜக தொட்டு விட்டது. இரட்டை இலக்கத்தை தொட்டு இருப்பதாகவே வைத்துக் கொள்ளுமே, பத்து புள்ளி அஞ்சு, பத்து புள்ளி ஐம்பது, பதினொன்று புள்ளி இருபத்தி நாலு பாஜக வளர்ந்திருக்கிறது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து கோயம்புத்தூரில் நான் மூணாவது இடத்துக்கு வரும்னு நான் பல முறை பேட்டி கொடுத்தேன். பல டிபேட்டில் அண்ணாமலை மூன்றாவது இடம்னு அடித்து சொன்னேன். ஆனால் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறார். அது நிறைய பேர் சொன்னாங்க. பார்க்கிற நபர்கள், இளைஞர்கள், வயதானவர்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வு பெற்றவர்கள், பல தொழிலாளர்கள்லாம் வந்து அண்ணாமலைக்கு தான் ஓட்டு. அந்த மோகம் டிஜிட்டல் யுகத்தில் ஃபேஸ்புக்கில் சமூக வலைதளங்களெல்லாம் அவரை முன்னிறுத்தி பண்ண பிரச்சாரம் அந்த இடத்துல கை கொடுத்திருக்கிறது. அந்த தொகுதியில் அவர் இரண்டாவது இடத்தை பிடித்து விட்டார். அதாவது கிட்டத்தட்ட கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா மொத்த வாக்குகள் வந்து இருபத்தோரு லட்சத்தி ஆறாயிரம், அதில் பதிவானவை பதிமூணு லட்சத்தி அறுபத்தாறாயிரம். அதில் கணபதி ராஜ்குமார் திமுக அஞ்சு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி இரநூறு, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் என்பது சாதாரண விஷயம் அல்ல. உண்மையிலே அண்ணாமலைக்கு எனக்கு மனமார்ந்த பாராட்டுகள். அண்ணாமலை பொறுத்தவரை இது வெற்றி தான், தோல்வி கிடையாது. ஏனென்றால் கூட்டணி இல்லாமல், பெரிய பலம் இல்லாமல் அந்த தொகுதியில் வேறு கட்சிகள் இருந்தால் கதையே வேற. பாஜகவும் அதிமுக கூட்டணி போட்டால் சிங்கை ராமச்சந்திரன் அதிமுக வாங்கின வாக்கு வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம். இந்த ரெண்டு வாக்குகள் கூட்டினா அதிமுக உண்மையிலே பாஜக வென்றிருக்கும், இல்லை அதிமுக வேட்பாளர் அங்கே நின்று வென்றிருப்பார்கள். அந்த கூட்டணி அமைந்திருந்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் பதினேழு தொகுதிகளை இந்த கணக்குப்படி, இப்போ இந்த வாக்கு வங்கி கணக்குப்படி, அதாவது பாஜக அதிமுக கூட்டணி, ஆமாம் கூட்டணி வைத்திருந்தால் பதினேழு தொகுதிகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அந்த கணக்குப்படி பார்த்தோம்னா.
தேர்தல் முடிவின்படி
அப்படி இருக்கும்போது இந்த மற்ற இடங்களை விட அண்ணாமலைக்காக அந்த ஊர் மக்கள், அவங்க கோயம்புத்தூர் மக்கள் ஒரு மோகம் கொண்டு அவரை ஜெயிக்க வைக்கணுன்றதுக்காக கடுமையாக ஓட்டு போட்டிருக்கிறார்கள். இல்லாட்டி இந்த அளவுக்கு வாக்கு வங்கி வாங்கியிருக்க முடியாது. இரண்டாவது இடத்தில் அதிமுக வரும் என்று நான் நம்பியிருந்தேன். அதை தகர்த்து எறிந்திருக்கார், உடைத்து எறிந்திருக்கார், மூன்றாவது இடத்துல வந்துட்டார். அண்ணாமலை பொறுத்தவரை கட்சியை வளர்த்திருக்கிறார்.
அவர் வந்து ஒரு கணிசமான வாக்குகள் வாங்கியிருக்கிறார். கண்டிப்பாக அவரை பொறுத்தவரை வெற்றி. அண்ணாமலைக்கு இது வந்து தோல்வி என்று சொன்னால் ஏற்க முடியாது என்று கூட நான் சொல்வேன்.
இது இன்னொரு தரப்பு ஒரு விவாதம் வைக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, மோடி ஏழு முறை தேர்தலுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்கிறாரு. தேர்தல் பிரச்சாரங்களும் ஒரு இரண்டு மூன்று முறை பிரச்சாரத்துக்காகவே வந்தார். ஆனால் ராகுல் காந்தி ஒரே ஒரு முறை மட்டும்தான் வந்து போயிருக்கிறாரு. இந்த கம்பேரிசன் பார்க்கும்போது கூட இதை வந்து பெரிய வெற்றியாக கொண்டுட்டு சொல்லிட முடியாது அப்படின்றது ஒரு விமர்சனம் இருக்க தானே செய்யும்.
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிரதமர் ராகுல் காந்தி வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி நினைச்சிட்டான். ஸோ அதனால் கிடைக்கிற வாக்கு இந்த சதவீதம் வந்து காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் பலன் அளிக்கிறது. ஆனால் வந்து இங்கே பிரதமர் தான் அறிவிக்கப்பட்டார், யார்? பாஜக கூட்டணிக்கு. ஆனாலும் மக்கள் தமிழ்நாட்டில் ஏற்கவில்லை. ராமநாதபுரத்தில் போட்டிட்டு இருந்தால் பிரதமருடைய கதியை நம்ம வந்து நினச்சி பார்க்க முடியல. அந்த வகையில் ஒட்டுமொத்தமாக இந்த அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருந்தால் நிச்சயமாக மோடிக்கு அங்கே டெல்லியில் பெரிய பலம் கிடைத்திருக்கும். இருபதுலேருந்து இருபத்தைந்து தொகுதிகள், இப்போ பதினேழு சொல்கிறோம். ஒருவேளை கூட்டணி அசம்பிளாச்சு பாமக இவங்களாம் இப்போ வரும்போது ஒரு பெரிய பலம் கிடைத்திருக்கும். அப்போ கிடைத்திருக்கும் போது இருபத்தைந்து தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கும். திமுக பதினைந்து இடங்கள் தான் ஜெயிச்சிருக்கும். தடுமாறி இருப்பார்கள் அந்த பதினஞ்சுக்கே. அந்த பதினஞ்சு இடம்ன்றது நான் சொல்கிறது சாதாரண இல்லை. நீங்கள் அந்த கணக்கு வழி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் எனக்கு தெரிந்தவரை எடப்பாடி இந்த இடத்துல கூட்டணி இருந்தால் இப்படி கூட விமர்சனம் வரலாம்.
நீங்கள் இந்த சொல்கிற கணக்குப்படி பார்த்தா இப்போ எடப்பாடி மேலே கடுமையான விமர்சனம் வருமா? ஏன்னா அண்ணாமலையோடு நீங்கள் இவ்வளோ மோதல் போக்கை கடைபிடிக்காம கூட்டணி போயிருந்தா அதிமுக இந்த அளவுக்கு தோல்வியை சந்தித்திருக்காது, இல்லை ஒன்பதாவது முறையாக தோல்வியை சந்தித்தார் எடப்பாடி அப்படின்ற விமர்சனம் வராமல் இருக்கும். அப்படின்னா எடப்பாடி கட்சிக்குள்ள அது ஒரு பெரிய பிரச்சனையாக தானே இருக்கும்.
இல்லை, அதிமுக வந்து அந்த கூட்டணி உதறுவதற்கு எடப்பாடி மட்டுமே காரணமா? சத்தியமாக எடப்பாடி கிடையாது. எடப்பாடி காரணமே இல்லைன்னு சொல்லுவேன். இதுக்கு இந்த கூட்டணியிலிருந்து வெளியே போனதற்கு முழு முதற் காரணம், மொத்த காரணமும் அண்ணாமலையை சேரும். அண்ணாமலை ஏங்க எவ்வளோங்க பெண்டாவார், எவ்வளோங்க இறங்கி போவார்? இறங்கி இறங்கி போனால் இருந்தாலும் ஏறி ஏறி வந்து அடிக்கிறாரு. அப்போ யோசித்து பாருங்க, நீங்கள் ஒரு சகஜமான சூழ்நிலைக்கு அவர் ஒத்தே வரமாட்டேங்கிறார் அண்ணாமலை. அப்போ வந்து இவர் தான் பிரிஞ்சு போகிறார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இதில் ரெண்டு விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் சில நண்பர்கள் சொல்கிறாங்க, இத்தனை இடங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, விழுப்புரம், மதுரை, கள்ளக்குறிச்சி, விருதுநகர், நாமக்கல், கடலூர், அடுத்து அரக்கோணம், சிதம்பரம், திருப்பூர், கிருஷ்ணகிரி, நீலகிரி. நீலகிரியில் கூட பாருங்க, ஆராசா வந்து வாங்கின வாக்கு வந்து நாலு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம். எல் முருகன் பாரதிய ஜனதா மத்திய இணையமைச்சர் வாங்கியது ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம். லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அதிமுக முன்னாள் சபாநாயகர் தனபாலுடைய மகன் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். ரெண்டும் கூட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடியாக இருக்குது. ஸோ வாக்கு வித்தியாசம் நீங்கள் வித்தியாசம் எதுவும் காமிச்சிக்கலாம். ஆனால் இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாங்கன்னா ரொம்ப கதை டேமேஜாக இருக்கும். தருமபுரி தருமபுரி ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிச்சாங்க. சௌமியா அன்புமணி முன்பாக சௌமியா அன்புமணி வந்து வெற்றி பெற்று விடுவார் என்றே ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். கடைசி நேரத்தில் இருபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காரு. அதே மாதிரி மாணிக் தாகூர், நீங்கள் விஜய் பிரபாகரன் விஜயகாந்த் மகனுக்கு, அதாவது அவருடைய அந்த இறப்பின் அனுதாபம் வந்து கடுமையாக கிடைத்திருக்கிறது. அந்த வாக்கு வங்கிலாம் நினச்சி பார்க்க முடியல. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு தொகுதிகள் நெருக்கடியாக இருந்திருக்கும், வெற்றி பெற்றிருக்கும். ஒருவேளை இந்த மாதிரி சூழ்நிலையில் பாஜகவுக்கு அங்கே இரநூத்தி நாற்பதுனா இன்னொரு பத்து சீட்டு பாஜக கிடைச்சிருக்கும். ஸோ இரநூத்தி ஐம்பது, கூட்டணி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, இன்னொரு பத்து, முந்நூற்றி பதினஞ்சு இடங்கள் போயிருக்கலாம். ஸோ தமிழ்நாட்டுக்கு மத்தியில் ஒரு நான்கு கேபினெட்டில் கிடைச்சிருக்கும், ஒரு மூன்று எம்ஓஎஸ் கிடைச்சிருக்கும், இணையமைச்சர் கிடைச்சிருக்கலாம். அப்போ அதிமுக வந்து மத்திய கேபினெட்டுகளை தவற விட்டு விட்டதா, எடப்பாடி ஏன் தவற விட்டு விட்டார், இப்படிலாம் ஒரு கேள்வி எழுப்புறார்கள். இந்த விமர்சனம் வரும். ஆனால் கட்சியை காப்பாற்றி விட்டார், அதான் நீங்க பார்க்கணும். அதாவது பாஜகவிடமிருந்து அதிமுகவை காப்பாற்றுவதற்கு இதை விட சிறப்பான தருணம் வாய்ப்பு இல்லை என்று அவர் கூட்டணி விட்டு ஒதுங்கி வந்தார். நிச்சயமாக அண்ணாமலை மட்டும் அவர் ஒத்துழைத்திருந்தால் நிச்சயமாக எடப்பாடி அங்கே தான் இருந்திருப்பார். கண்டிப்பாக நம்ம நினைச்ச மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு, அண்ணாமலை யாருடன் கூட்டணி இருக்கக்கூடாது, தான் ஒரு சுயம்பு, தன் கீழே கட்டுப்பாட்டில் இருக்கும்னு நினைக்கிறார். அப்படி நினைத்ததால் தான் அவர் வெளியே போனார். அவர் எடப்பாடிக்கு இப்போ வந்து கட்சி காப்பாந்து மட்டுமல்ல, ஓபிஎஸ்ஐ மக்கள் நிராகரித்து விட்டார்கள். ராமநாதபுரத்தில் அதிமுக டெபாசிட் போச்சு. இதை நீங்கள் சொல்லி மேடையில் பேசலாம், விவாதம் பண்ணலாம், வேலைக்கு ஆகாது. தேனியில் டிடிவி தோற்று விட்டார். சரிங்களா? அண்ணாமலை எங்கள் கூட்டணி இல்லாமல் உன்னால் ஜெயிக்க முடியாது என்று எடப்பாடி நிரூபித்திருக்கிறார். எங்களோட கூட்டணி தான் நீ ஜெயிக்க முடியும், இல்லைன்னா முடியாதேன்னு சொல்லிட்டார்ல. அதனால கட்சி காப்பாற்றியது மட்டுமல்ல, அண்ணாமலைக்கும் பாடம் கற்பித்து விட்டார், ஓபிஎஸ்க்கும் பாடம் கற்பித்து விட்டார், டிடிவிக்கும் பாடம் கற்பித்து விட்டார். நீங்கள் முக்குலத்தோர் வாக்கு வங்கி ஓபிஎஸ் இருக்கும்போதே அதிமுக வரல, அந்த விமர்சனம் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட்டணி இருந்தார்ல சட்டமன்ற தேர்தலில், அப்பயே தென் மாநிலத்தில் வந்து சாரி சாரியாக முக்குலத்தோர் வாக்கு வங்கி விழன்ற குற்றச்சாட்டு இருக்குது. அதனால இதையெல்லாம் கடந்து கட்சியை காப்பாற்றியிருக்கிறார். கேபினெட் பதவிகளை தவற விட்டார் என்றால் ஆமாம் தவற விட்டார், பரவாயில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவங்க கூட்டணி இருந்தால் என்ன டிமாண்ட் பண்ணியிருப்பாங்க தெரியுங்களா? கேபினெட் கொடுத்துருப்பாங்க, எல்லாம் பண்ணிட்டு கூட்டணி ஆட்சி, நீங்கள் முதலமைச்சராக இருங்க, நாங்கள் துணை முதல்வர். எப்படி நிதிஷ்குமார் பண்ணாங்களா பீகாரில், முதலமைச்சராக இருக்க விடல, நாங்கள் துணை முதல்வர்னாங்க. அப்புறம் சிவசேனா கட்சியில் என்ன பண்ணாங்க
இருநூத்தி முப்பத்தி நாலுல குறைஞ்சபட்சம் நூறு தொகுதியாவது பாஜக கேட்டிருக்கும்.
கேட்டிருப்பாங்க. கேட்டது மட்டும் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டின்னு வந்திருப்பாங்க, அவங்க துணை முதல்வர் கேட்பாங்க, பாஜக துணை முதல்வர் கேட்பாங்க. எடப்பாடி தத்தளிச்சிருப்பாரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி என்பது நடக்காத ஒரு விஷயம். ஒருவேளை எதிர்காலத்தில் என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் சிவசேனா அப்படி தானே பண்ணீங்க, துணை முதல்வர் இருந்தீங்க, அப்புறம் முதல்வர் ஆனீங்க, அந்த கட்சி உடைச்சிங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் தெரிந்து கொண்ட எடப்பாடி அவர்கள் சுதாரித்து விட்டார். அதனால் வந்து கட்சி காப்பாற்றுவதற்காக அவரை பாராட்ட வேண்டுமே தவிர, அவர் வந்து மத்திய பதவியை தவற விட்டு விட்டார், இல்லை ஒரு பத்து எம்பி இருந்தால் திமுக நெருக்கடி கொடுத்துருக்க முடியும், மத்தியில் ஆட்சியில் இருந்தால் திமுக சமாளிக்க முடியும், இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் கூட்டணி இல்லாமல் இருந்தது எடப்பாடிக்கு ஒரு நல்லது, அதிமுகவுக்கு ஒரு நல்லது.
திமுக கடந்த முறையே வந்து முப்பத்தி ஒன்பது இடங்கள் வெற்றி பெற்றது, புதுச்சேரி உட்பட. இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது அவங்க தொடக்க காலத்திலிருந்து இந்த தேர்தலுக்கு மு தொடக்கத்திலிருந்தே பேசி கொண்டிருந்த அந்த நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றாங்க. இந்த நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்றுட்டு திமுக இப்போ வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுன்னு சொல்ல முடியுமா, இல்லை மகிழ்ச்சியை கொண்டாட முடியாத ஒரு நிலையில் இருக்குதுன்றது மாதிரி எடுத்துக்க முடியுமா?
மகிழ்ச்சி இருப்பதாக காட்டிக்கொள்ளலாம், ஆனால் உள்ளுக்குள் ஒரு புழுக்கும் வேதனை இருப்பது உண்மை நிதர்சனம். என்னென்னா, நீங்கள் மத்தியில் ஒரு கடந்த பத்தாண்டு காலமாக பங்கெடுக்கலை, இப்போ அடுத்த அஞ்சு வருஷமும் பங்கெடுக்க வாய்ப்பில்லை. மோடி வந்து ஆட்சி அமைத்து விட்டால், பாஜக ஆட்சி அமைத்துவிட்டால் தென் மாநிலத்தில் இருக்கிற சந்திரபாபு நாயுடு அங்கே இருப்பார், வடபுலத்தில் பீகாரில் இருக்கிற நிதிஷ்குமார் பங்கெடுப்பார். ஸோ நாற்பது எம்பிக்களை வெற்றி பெற்று நாம் என்ன செய்கிறோம் என்ற ஏக்கம் கண்டிப்பாக திமுக எம்பிக்களுக்கு இருக்கும், திமுக தலைமைக்கு இருக்கும். ஒன்றும் பண்ண முடியாது. இதில் என்னென்னா, கடந்த முறை எம்பியாக இருந்தவங்களும் இந்த முறை கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பல கடன்கள் இருப்பதாக கூட சொல்லுவாங்க கட்சிக்காரங்க, நாங்கள் போன முறை வாங்கின கடனை அடைக்க முடியலன்னு. இப்போ இந்த முறை கட்சி வந்து பணம் கொடுத்து விட்டது. மேக்சிமம் தொகை இருபது கோடி ரூபாய் எல்லா எம்பிகளுக்கும் செலவுக்கு கொடுத்தாச்சு. ஸோ அதனால் இந்த முறை கடன் வாங்குவதற்கு ரொம்ப குறைவு. கடந்த முறை கடன் அடைக்குன்னா அது வேறு வழி இல்லை, அது அவங்க தான் பார்த்துக்கணும். ஆனால் மத்தியில் வந்து அமைச்சராக இல்லை, ஒரு வாய்ப்பு இருந்து நமக்கு இந்தியா கூட்டணி அமைச்சராக இருந்திருந்தால், மத்தியில் ஆட்சி இந்தியா கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைத்திருந்தால் இங்கு சில பேருக்கு அமைச்சராக வாய்ப்பு கிடைத்திருக்கும், இணையமைச்சராக வாய்ப்பு கிடைத்திருக்கும். அதையெல்லாம் தவற விட்டு விட்டு வென்ற ஒரு சோகம் எல்லா எம்பி முகத்திலும் அப்பி கிடக்கிறது. அவங்க அன்ஹாப்பின்னே சொல்லலாம். ஏன்னா வேறு வழி இல்லை. இந்த ஐந்து ஆண்டு காலத்திலும் விமானத்தில் போகணும் வரணும், வேறு ஒன்றும் இல்லை நமக்கு. ஆனால் என்ன, திமுக ஒரு மகிழ்ச்சியாக இருக்கலாம் ரெண்டு வருஷம். கடந்த முறை இந்த கடந்த மூன்று ஆண்டுகள் பாஜக நடத்திய தாக்குதல், இடி தாக்குதல், ஐடி தாக்குதல், இந்த தாக்குதல்களிலிருந்து திமுக தப்பிக்கலாம், செந்தில் பாலாஜி வெளியே வரலாம், மீண்டும் அமைச்சராகலாம், இதெல்லாம் நடக்கலாம். இதை தவிர
பாஜக ஒரு சாஃப்ட் கார்னருக்கு வந்துடும் நினைக்கிறேன்.
சாஃப்ட் கார்னரில் திமுக வந்து வீழ்த்து இல்லை, சும்மா இருக்க மாட்டாங்க. பா பாஜக சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் நெருக்கடி குறையும், ஒரு வருடம் நெருக்கடி குறையும், அடுத்து எலெக்ஷன் ஃபீவர் வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்த உடனே திரும்ப அது ரெண்டு வருஷத்துலேயும் பெரிய தாக்குதல் வந்து இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு என்று அந்த வகையில் சொல்கிறேன்.
நன்றிங்க சார்.